Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நம்ம தளபதி விஜய்க்கு ஒரு மியூசிக் டைரக்டர் ஒரே ஒரு படங்கள் மட்டும் இசையமைச்ச படங்களை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தளபதி விஜய்க்கு ஒரு மியூசிக் டைரக்டர் ஒரே ஒரு படங்கள் மட்டும் இசையமைச்ச படங்களை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் படம் பார்த்தீங்கன்னா 1992ஆம் ஆண்டு நம்ம தளபதியினுடைய 18வது வயசில் நாளைய தீர்ப்பு படம் தாங்க. நாளைய தீர்ப்பு படத்துக்கு மணிமேகலை வந்து இசையமைச்சிருக்காப்புல. இந்த படத்தை எஸ் ஏ சந்திரசேகர் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இந்த படத்தில் நம்ம தளபதிக்கு ஜோடியாக கீர்த்தனா அப்படிங்கிற கதாநாயகி நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தில் விஜய் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தில் உள்ள பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது மியூசிக் டைரக்டர் பார்த்தீங்கன்னா டேரக்டர் சிற்பி. சிற்பி ஒரே ஒரு படங்கள் தான் நம்ம தளபதி விஜய்க்கு பண்ணிக்காப்புல. அது என்ன படம் பார்த்தீங்கன்னா 1996ஆம் ஆண்டு தளபதியினுடைய 22வது வயசில் செல்வா படம் தாங்க. செல்வா படத்துக்கு டேரக்டர் சிற்பி தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் ஏ வெங்கடேஷ் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இந்த படத்தை சுவாதி வந்து கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தில் செல்வன் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தில் உள்ள பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மூணாவது மியூசிக் டைரக்டர் பார்த்தீங்கன்னா மியூசிக் டைரக்டர் சிவா தாங்க. சிவா வந்து ஒரே ஒரு படம் தான் நம்ம தளபதி விஜய்க்கு பண்ணியிருக்காப்புல. அது என்ன படம் அப்படிங்கிறத கெஸ் பண்ணிட்டீங்களா? ஓகே, நானே சொல்லிடுங்க. 1997ஆம் ஆண்டு தளபதியினுடைய 23வது வயசில் லவ் டுடே தாங்க. லவ் டுடே படத்துக்கு சிவா தான் மியூசிக் பண்ணியிருக்காப்புல. இந்த படத்தை பாலகிருஷ்ணன் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இந்த படத்தில் நம்ம தளபதிக்கு ஜோடியாக சுவலட்சுமி நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தில் கணேஷ் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்புல. நாலாவது மியூசிக் டைரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம யுவன் சங்கர் ராஜா தாங்க. யுவன் சங்கர் ராஜா ஒரே ஒரு படம் தாங்க நம்ம தளபதி விஜய்க்கு மியூசிக் பண்ணியிருக்காப்புல. அது என்ன படம் பார்க்கணுமா? ஆமாங்க, அது என்ன படம் பார்த்தீங்கன்னா 2003ஆம் ஆண்டு நம்ம தளபதியினுடைய 29வது வயசில் புதிய கீதை தாங்க. புதிய கீதை படம் மூலமாக ஒரே ஒரு படத்துக்கு மட்டும் இசையமைச்சிருக்காப்புல யுவன் சங்கர் ராஜா நம்ம தளபதி விஜய்க்கு. இந்த படத்தை KP Jagan வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இந்த படத்தில் மீரா ஜாஸ்மின் நம்ம தளபதிக்கு ஜோடியாக நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தில் சாரதி அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தில் உள்ள பாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அஞ்சாவது மியூசிக் டைரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தீனா தாங்க. தீனா வந்து ஒரே ஒரு முறை தான் நம்ம தளபதி விஜய்க்கு இசையமைச்சிருக்காப்புல. அது என்ன படம் பார்த்தீங்கன்னா திருப்பாச்சி படம் தாங்க. 2005ஆம் ஆண்டு தளபதியினுடைய 31வது வயசில் திருப்பாச்சி படம் தாங்க. திருப்பாச்சி படத்தை மியூசிக் டைரக்டர் வந்து தீனா தான் மியூசிக் பண்ணியிருக்காப்புல. இந்த படத்தை பேரரசு டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இந்த படத்தில் நம்ம தளபதிக்கு ஜோடியாக திரிசா கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தில் சிவகிரி கிரி அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் வந்து நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தில் உள்ள பாட்டெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கடுத்து ஆறாவது மியூசிக் டைரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீகாந்த் தேவா தாங்க. ஸ்ரீகாந்த் தேவா 2005ஆம் ஆண்டு தளபதியினுடைய 31வது வயசில் சிவகாசி படத்தில் மியூசிக் பண்ணியிருக்காப்புல. இந்த படத்தையும் டேரக்டர் பேரரசு தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இந்த படத்தில் அசின் வந்து நம்ம தளபதிக்கு ஜோடியாக கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தில் முத்தப்பா சிவகிரி அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தில் உள்ள பாட்டு எப்படி இருக்குது, படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏழாவது மியூசிக் டைரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சந்தோஷ் நாராயணன் தாங்க. சந்தோஷ் நாராயணன் சொன்னோன்னே என்ன படம்னு உங்களுக்கு ஞாபகம் வந்துச்சா? ஓகே, ஞாபகம் வந்துச்சா உடனே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க. அது என்ன படம் பார்த்தீங்கன்னா 2017ஆம் ஆண்டு தளபதியினுடைய 43வது வயசில் பைரவா படம் தாங்க. பைரவா படம் மூலமாக நம்ம சந்தோஷ் நாராயணன் இசையமைச்சிருக்காப்புல நம்ம தளபதி விஜய்க்கு. இந்த படத்தை டேரக்டர் பரதன் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இந்த படத்தில் கீர்த்தி சுரேஷ் நம்ம தளபதிக்கு ஜோடியாக கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தில் பைரவா அப்படிங்கிற கேரக்டர்லேயே நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்புல. எட்டாவது மியூசிக் டேரக்டர் யாருன்னு பார்க்க ஆர்வமாக இருக்கா? ஆமாங்க, எட்டாவது மியூசிக் டேரக்டர் பார்த்தீங்கன்னா நம்ம தமன் தாங்க. நம்ம தமன் வந்து ஒரே ஒரு முறை தான் நம்ம தளபதி விஜய்க்கு இசையமைச்சிருக்காப்புல. அது என்ன படம் பார்த்தீங்கன்னா 2023ஆம் ஆண்டு நம்ம தளபதியினுடைய 49வது வயசில் வாரிசு படம் தாங்க. வாரிசு படம் மூலமாக ஒரே ஒரு முறை தான் இசையமைச்சிருக்காப்புல மியூசிக் டைரக்டர் தமன். இந்த படத்தில் விஜய் ராஜேந்திரன் அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம தளபதி விஜய் நடிச்சிருக்காப்புலங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 8 மியூசிக் டைரக்டர் நம்ம தளபதி விஜய்க்கு ஒரே ஒரு படங்கள் தான் இசையமைச்சிருக்காப்புல. இந்த படங்களில் எந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, எந்த படத்தில் உள்ள பாட்டு பிடிச்சிருக்கு, எந்த படத்தினுடைய மியூசிக் டைரக்டர் பெஸ்ட்டாக நம்ம தளபதிக்கு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi Cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.